தமிழுரை பெருக்கம் என்று தமிழ் மூதாதையர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அம்மா.
கை தட்டுனா தொர்ராஜனா கொளுத்துவேன் கொளுத்து.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இசைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இந்த தமிழ் கிறுக்கனின் அன்பான வணக்கங்கள்.
ஆமா, ஏன் மியூசிக் பார்ட்டி சொல்லு.
ஐயா ஐயா, தமிழ் புலவரே.
என்ன சொன்னீர்கள்?
நிப்பாட்டு. என்ன பெரிய இசை கலைஞர்கள், வெங்காய கலைஞர்கள், மியூசிக் பார்ட்டி.
வெங்காயம் வெங்காயம் என்று சொல்லாதீர்கள்.
நோ.
வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதன் எங்கா சுமந்திருப்பார் எச்சரிக்கை மங்காத சேரகத்தை தந்தேனே தேனேன் ஏரகத்தை செட்டியாரே என்று அழகாக சொன்னானே. இந்த அகமே சீர் அகம்.
ஐயோ, என்னைய புடிச்சுக்கிட்ட கிறகமா அன்னைக்கு.
வெங்காயம் என்பது இந்த காயம் உரிக்க உரிக்க எப்படி வெங்காயத்தில் ஒன்றுமில்லாமல் போகுமோ அதுபோல் இந்த உடலிலே ஒன்றுமில்லை என்பதற்காகத்தான் இதை வெங்காயம் என்று சொன்னார்.
ஐயா பேச்ச நிப்பாட்டியா?
அப்படி சொல்லாதீர்களம்மா,
ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட தெரியாம இடிச்சிட்ட. I am very sorry.
தவறு. ஆங்கிலம் கலந்து உரையாடுவது எனக்கு பிடிக்காது. சாரி என்று சொல்வது மிகப்பெரிய தவறு.
ஐயோ,
உங்களுக்கு நான் எப்படி சாரி கேட்க முடியும்? இடித்ததே தவறு. இப்பொழுது சாரி கேட்க சொல்லுவீர்கள், பிறகு உள்பாவடை கேட்க சொல்லுவீர்கள், அதுக்கு பின்னால் உள்ளாடை கேட்க சொல்லுவீர்கள். இதையெல்லாம் கேட்பதற்கு நான் தயாராக இல்லை. நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன்.
ஆஹா.
ஆனால்
பெரிய தூய தமிழ்ல கிழிக்கிறாரு பேச்ச.
தூய தமிழ் ஒன்றுதான் என் நாவிலே வறுமை தவிர ஆங்கிலம் கலந்த வார்த்தை என் வார்த்தையில் வராது. அவர்கள் போய் மியூசிக் பார்ட்டி என்று சொல்லுகிறீர்களே, அது ஆங்கில வார்த்தை.
ஆமா, சொன்னா சொல்லி மியூசிக் பார்ட்டி.
அப்படி சொல்லக்கூடாது.
வேற
இசை கலைஞர்கள் என்று சொல்ல வேண்டும்.
ஐயா,
தோல் கருவி, துளைக்கருவி, கஞ்சக்கருவி, இப்படி எத்தனை கருவிகள் இருக்கு உங்களுக்கு தெரியுமா?
ஏ ஓவரா பேசிட்டு இருக்க, நேரம் இல்ல.
ஓவர் என்று சொல்லாதீர்கள், தயவு செய்து. அது ஆங்கிலம். அதிகமாக பேசாதீர்கள் என்று சொல்லுங்கள். ஓவர் என்பது ஆங்கிலம், வெள்ளக்காரன் பேசிய மொழி, அது எனக்கு பிடிக்காது. தமிழிலே உரையாட வேண்டும். தமிழை தமிழ் தாய்க்கு கோவில் கட்டிய காரைக்குடியிலிருந்து வந்திருக்கிறேன் நான்.
ஏ ஏ ஏ ஏ
ஏன் நினைக்கிறேன்?
ஏ ஏ ஏ, நான்லாம் டென்ஷன் ஆன வச்சுக்கேன் அப்புறம்.
மறுபடியும் மறுபடியும் ஆங்கிலம் சொல்லுகிறேன். டென்ஷன் என்பது மிகப்பெரிய தவறு.
ஐயா
கோபமானால் என்று சொல்ல வேண்டும். டென்ஷன் என்பது ஆங்கிலமான வார்த்தை, அதை தவறு செய்து உபயோகப்படுத்தாதம்மா.
கடவுளே, இங்க பாருங்க, வந்தையில இருந்து தேவையில்லாம பேசுறீங்க. எனக்கு வாட்ஸ்அப் நல்ல பழக்கம், அப்புறம் யூடியூப் நல்ல பழக்கம், பேஸ்புக் நல்ல பழக்கம், எல்லாத்துலயும் உங்களை R.P.ஹரிஹரன் மேடையில் இப்படி பண்றாருன்னு இழுத்து போட்டு விட்டுருவேன்.
மறுபடியும் மறுபடியும் தவறாகவே உரையாடுகிறீர்கள் அம்மா. நீங்கள் பேசியது போலாமே ஆங்கிலம்.
இது வாட்ஸ்அப்பா, யூடியூப், பேஸ்புக்.
<laughs> வாட்ஸ்அப் என்பது ஆங்கிலம், அதை தமிழிலே சொல்ல வேண்டும். புலன குழுமம் என்று சொல்ல வேண்டும்.
ஆமா, போட்டுக்கிட்டு குழம்புன்னு சொல்றேன்.
போட்டுக்கிட்டு குழம்பு அல்லமா, புலன குழுமம், அதுதான் வாட்ஸ்அப் என்று சொல்வது. யூடியூப் என்று சொன்னீர்களே, அது தமிழிலே சொல்ல வேண்டும்.
எப்படி?
அதை வலைதளம் என்று சொல்ல வேண்டும்.
சாண்டவா,
தயவு செய்து ஆங்கிலத்தில் உரையாட எனக்கு பிடிக்காது. ஐயா துறையார் என்ன சொல்கிறீர்கள் ஐயா?
ஐயா நான் மாட்டிட்டேனா?
ஆமையா, என்னையா?
இதுக்கு பேர் என்னங்க ஐயா? செல்போன் தானே?
செல்போன் சொல்ல தெரியாதா?
தவறு, தவறு, மிகப்பெரிய தவறு.
அதுவும் தவறா?
அதை கைபேசி என்று சொல்ல வேண்டும்.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நாள் போனா தொல்லை பேசி ஆயிர மாட்டிருக்க.
அது தொலைபேசி. வீட்டில் இருப்பது தொலைபேசி, நம் கையில் இருப்பது கைபேசி.
தொர்ராஜன இந்த ஆள்கிட்ட நமக்கு
இப்படி பேசி பேசியே நாட்டை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழிலே உரையாடுங்கள்.
நீ பேசி பேசி ரொம்ப டயர்டா இருப்ப.
டயர்டு என்று சொல்லக்கூடாது, ஆங்கில வார்த்தை. களைத்திருப்பீர்கள் என்று சொல்ல வேண்டும். களைப்புக்கு எனக்கு நீங்கள் மருந்து கொடுக்கலாம், அதை தவறிட்டு ஆங்கில வார்த்தை உபயோகப்படக்கூடாது.
யாராவது ஒரு டீ காஃபி இருந்தா கொண்டாந்து கொடுங்க, தொண்டை வறண்டு போயிருக்கும்.
மறுபடி மறுபடி சொல்லுகிறேன் அம்மா, டீ காப்பி என்று சொல்வதும் ஆங்கில வார்த்தை அம்மா.
என்ன நல்லா தானே சொன்னேன். டீ காப்பிங்கிறது ஆங்கில வார்த்தை.
டீ என்று சொல்லக்கூடாது, தேநீர் என்று சொல்ல வேண்டும். காப்பி என்று சொல்லக்கூடாது, அதை கொட்டை வடிநீர் என்று சொல்ல வேண்டும். தாங்கள் கொட்டை வடிநீர் சாப்பிடுகிறீர்களா அம்மா?
ஐயோ,
நான் உங்களுக்கு கொட்டை வடிநீர் கொண்டு வந்து கொடுக்கட்டுமா?
கொட்டை இருக்கா?
தவறாக உரையாடுகிறீர்கள். கொட்டை இருக்கிறதா என்று கேட்கிறீர்கள். கொட்டை இல்லாமல் கொட்டை வடிநீர் எப்படி வரும்? தமிழில் பேசுவதற்கு தயக்கம். இது கேட்டால் என்னை பார்த்தவுடனே பொழந்து விடுவேன் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா, உங்களை பார்த்தது பொழந்துருன்னு சொன்னதா?
ஏண்டா என்னிடம் புலப்பது மிகப்பெரிய தவறு. நீங்கள் உங்களுடைய கணவனிடத்தில் தான் புழக்க வேண்டுமே தவிர மற்றவர்களிடம் புழப்பது மாபெரும் தவறுமா?
ஐயோ தொர்ராஜன்,
கட்டிய கணவன் மட்டுமே காண வேண்டிய அங்கங்களை கண்டவர் காண புழப்பது எந்த விதத்தில் நியாயம்?
ஐயோ நாடக அமைப்பாளர் ராதா, நாடக அமைப்பாளர் ராதா எங்க இருந்தாலும் மேடைக்கு வருவோம்.
வேதனை, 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 வேதனை.
நாடக அமைப்பாளர் ஸ்டேஜுக்கு வருவோம்.
ராதா, ராதா,
ஓ ராதா, என்னைய புடிச்சிட்ட கரகமா? யோ தெரியாம.
அவர் தான் கேட்டு போடாம பேச
ஆஹா, ஆஹா.
தம்பி வாத்தியார
அம்மா, நான் மன்னிக்கிறேன் அம்மா, நான் மன்னிக்கிறேன். நீங்கள் மன்னிக்க சொன்னா எதை பிடித்தம்மா?
ஐயோ தொர்ராஜன்,
என்ன
ஐயோ, நான் சொல்றேன், தயவு செய்து கேளுங்க அம்மா. தாயே, நீங்கள் இதை பிடிக்காதீர்கள் அம்மா. பாதங்களை பற்றித்தான் மன்னிப்பு கேட்டுமே தவிர நீங்கள் அல்ல.
ஐயோ தொர்ராஜன்,
உயிர் நாடியை பிடித்து மன்னிப்பு
மன்னிச்சுட்டு அப்படி சொல்லுவாங்க, அது எல்லாரையும் பிடிச்சி உருவிக்கிட்டு இருக்கு.
இப்படி பிடித்து பிடித்து தானம்மா.
ஐயோ I am very sorry Hariharan YouTube channel. எப்ப உன்கிட்ட வரவா?
அம்மா, தயவு செய்து என்னையும் பிடித்து என் மகனையும் பிடிக்க கூடாதம்மா.
உங்க புள்ளையா?
முறை மாறிவிடும் அம்மா. அப்படி செய்யாதீர்கள்.
மணிகண்டா,
அவனிடத்தில் இல்லையா, வீணாக அதற்கு முயற்சி செய்யாதீர்கள். ஐயா, என்ன சொன்னார்கள் ஐயா? ஆமா ஐயா, பார்த்தீர்களா, பார்த்தீர்களா? இதுதான் தமிழ் தாயுடைய கௌரவம். அவர்கள் பாதத்திலே நான் மண்டியிட வேண்டும் என்று சொன்னவர்கள் கடைசியில் அவர்கள் என் பாதத்திலே மண்டியிடும் காலம் வந்து விட்டார்.
I am very sorry. ஐயோ கடவுளே, தெரியாம நாடகத்துக்கு வந்துட்டேனே.
உங்களால் ஆங்கிலம் கலந்து பேச முடிகிறதே, ஆங்கிலம் கலக்காமல் சுத்த தமிழ் பேச முடியுமா?
ஏன் பேச முடியாது?
இதன் பெயர் என்ன?
மைக்.
அதுதான் ஆங்கிலம்.
அப்ப இதுக்கு பேர் என்ன ஐயா?
ஒலி வாங்கி என்று சொல்ல வேண்டும்.
ஒளி வாங்க. எப்ப அப்படி பேர்?
அங்க இருக்கிறது அது என்ன? அது என்ன?
அது பேரா? அதுக்கு பேரு ஸ்பீக்கர் பாக்ஸ்.
அந்த மார்க்ஸ் மயிறு புடுங்க பாக்ஸ் தெரியணும். அப்படி சொல்லக்கூடாது. அதை ஒலி பெருக்கி என்று சொல்ல வேண்டும். இப்படி சுத்த தமிழில் உரையாடுவதற்கு உங்களுக்கு ஏனம்மா தயக்கம்?
என்ன போட்டுக்கிட்டு தமிழ் போட்டுக்கிட்டு பண்ணுது? ஒன்னு என்ன
தமிழ் போட்டுக்கிட்டு பண்ணுது என்று சொல்லக்கூடாது. தமிழிலே பண்ணுவதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழை பற்றி தெரியுமா?
தமிழை பற்றி தெரியுமா?
தமிழ் பேச தெரியுமா? தமிழை யார் கொண்டு வந்தா தெரியுமா?
கல் தோன்றி முன் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழ் நம்முடைய தமிழ். எந்த மொழியும் கலக்காத ஒரே மொழி நம்முடைய தமிழ் ஒன்றுதான்.
ஓஹோ,
தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்த நில்லடா என்றார். அனைத்து மொழிகளும் தமிழைத்தான் சார்ந்திருக்கிறதே தவிர எதையும் சாராத ஒரு மொழி நம் தமிழ் மொழி. அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எங்கேயாவது தமிழ் வாத்தியார்னு சொல்றாங்களா? தமிழ் சார் வரார்.
அப்படி சொல்லக்கூடாது. சார் என்பது ஆங்கில வார்த்தை, பைத்தியமானி. தமிழ் ஐயா என்று சொல்ல வேண்டும்.
ஆமா, ஐயா தாயே 5 10 பிச்சை போடுங்க.
அது சொல்லுகின்ற விதத்திலே தான் இருக்கிறது.
எப்படி?
ஐயா என்றால் தர்மம் கேட்பது.
அம்மா
தாயே
உங்களுடைய குலத்தொழில் என்பது எனக்கு தெரிந்து விட்டது.
இருக்கட்டும்.
உங்களிடத்தில் தமிழில் பேசி நீ பயனில்லை. ஏண்டி உட்காளி உங்களெல்லாம் உட்காளி போட்டு உட்காளி
எப்ப என்னப்பா?
இப்படி பேசினால்தான் உங்களுக்கு
பேசு. நல்ல ஆம்பளை, மீச வச்ச ஆம்பளை பேசு.
தவறு. நீங்க 1000 சுட்டு போட்டாலும் என் வாயில் வந்து தவறான வார்த்தைகள் வராது.
ஆஹா, எதுக்கு ஏன் வந்து இடிச்சது நீனு என்னைய போட்டுட்டு மேடையில மன்னிக்கிறேங்கிற?
உங்களை நான் மன்னிக்கிறேன். இனியா மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டு போட்டுக்கின்ற வார்த்தை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது.
என்ன செய்வது?
போடுவதிலே ஞாபகமாகவே இருக்கிறீர்கள்.
அதை ஞாபகம் வைத்துக் கொண்டால் தான் எல்லாத்தையுமே பேசலாம்.
போடு என்பது பல விதத்தில் இருக்கிறது.
என்ன போடு? அப்படி போடு போடு போடு, அசத்தி போடு தன்னாலே, இப்படி போடு போடு போடு.
ஆண்டவன் வள்ளுவன் பேசிய குறள், வள்ளுவன் சொல்லிய 1330 குறள், அதுல எத்தனை பாக்கள் இருக்கிறது? அறத்துப்பால்,
லாலாக்கிண்டோ டப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாருமா.
அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று பாடிய வள்ளுவன் வாயிலே வந்த வார்த்தைகளுக்கு இணங்கு இங்கே டாலாக்கு டோல் டப்பிமா என்று பாடுகிறாரே. உன் இடுப்பை வேறு சுத்தி பார்க்க வேண்டுமா? அதற்கு நான் 3 சக்கர வாகனம் எடுத்துத்தான் வர வேண்டும்.
என்ன செய்வது? எதுக்கு சுத்தி பார்க்கணும்?
இதோடு இந்த பேச்சை நிறுத்திக் கொள்.
நீ நிப்பாட்டியா பேச்ச?
நிப்பாட்டு நிப்பாட்டு என்று சொல்லுகிறார். நான் நிப்பாட்டி விட்டால் அது உனக்குத்தான் இடைஞ்சல் என்பது உனக்கு தெரியாமல் இருக்கிறது.
ஆமா, நிப்பாட்டிட்டாலும் குளு குளுன்னு இருக்கும் அப்படியே.
நிப்பாட்டி விட்டால் குழு குழு என்று இருக்கும்.
போது பாயா அந்த பக்கம் ஆளை பாரு.
சரி, பரவாயில்லை, உங்களை மன்னிக்கிறேன்.
என்னைய தொட்டு பேசணும்னு வச்சுக்க, உனக்கு மரியாதையில சொல்லிட்டேன்.
தொடுவதில் தானம்மா இன்பம் இருக்கிறது.
எதுக்கு நீ தொடுற? எனக்கு என்ன கட்டின புருஷன் நான் மேடையில் என்ன தொடுறதுக்கு?
புருஷன் தான் தொட வேண்டும் நினைத்தால் நாம் ஊருக்குள்ளே நடக்கவே முடியாது.
ஏய்,
ஊருக்குள்ளே நடக்கவே முடியாதம்மா.
அதானே பார்த்தேன்.
ஆமாம், தாங்கள் தஞ்சாவூரிலிருந்து எதிரில் வந்தீர்கள்?
நான் பஸ்ல வந்தேன்.
இப்பொழுதானே சொன்னேன், ஆங்கிலம் கலந்து பேசாது.
என்ன எதுலயா சொல்லணும்?
பேருந்திலே வந்தேன் என்று சொல்ல வேண்டும்.
ஓ, பேருந்துலே ஊருந்து கொண்டு வந்தேன்.
ஊர்ந்து வரவில்லை, ஓட்டி வந்திருக்கிறார்கள். அதுல 2 பேர் இருப்பார்கள், ஒருத்தர் ஓட்டுநர், ஒருத்தர் நடத்துனர்.
ஆமா ஆமா ஆமா, அவர் டிரைவர் கண்டக்டர்.
அவரிடத்துல நீங்கள் அவரிடத்துல என்ன வாங்கினீர்கள்?
டிக்கெட் வாங்கினேன்.
இப்பொழுதானம்மா சொன்னேன், ஆங்கிலம் சொல்லக்கூடாது. பயணச்சீட்டு வாங்கினேன் என்று சொல்ல வேண்டும்.
ஷப்பா,
அந்த பயணச்சீட்டை கொடுக்கும் பொழுது நடத்துனர் உங்கள் கையை தொடாமல் இருந்தாரா?
ஐயோ தொட்டு தான் கொடுத்தாரு.
அவர் என்ன உன் புருஷனா? புருஷன் தான் தொட வேண்டும் என்று சொன்னாயே, அவன் உன் கரத்தை தொடாமல் இருந்தான்.
ஏய் கண்டக்டர்லாம் புருஷனா?
இங்கு எங்கு வந்து சாப்பிட்டீர்கள், உணவு இருந்தீர்கள்?
ஒருத்த நாடுல
எங்கே?
கணேஷ் பவன் ஹோட்டல். ஹோட்டல்.
இப்பொழுதுதானே சொன்னேன், ஆங்கிலம் சொல்லக்கூடாது. உணவு விடுதி.
ஐயோ, நான் இப்ப சிறைச்சாலைக்கு போயிரும் நாட்டுக்கு உன்னோட
அந்த உணவு விடுதலை பரிமாறுபவர் கொண்டு வந்து பரிமாறும் போது அவங்க கரம் உங்களுக்கு படாமலா இருந்திருக்கும். அவர் என்ன உன் புருஷனா?
என்னய்யா கண்டக்டர் புருஷனாங்கிற, ஹோட்டல்கார புருஷனாங்கிற, நான் என்ன பாஞ்சாலியா?
வந்த உடனே இசைக்கலைஞர்கள் எல்லாம் தொட்டு வணங்கினாயே, அவர்கள் உங்கள் கரத்தை தொட்டார்கள்.
ஆமா
என்ன உன் புருஷனா?
புருஷனா?
இத்தனை பேர் தொடலாம், இத்தனை பேர் போடலாம், நான் போடக்கூடாதா?
ஆமா, யாரு வேணாலும் தொடலாம், ஹரிகரன் தொடக்கூடாது.
அதை நான் வழிமொழிகிறேன், மொழிகிறேன்.
சொல்லிடா,
கொளுத்தி புடுவேன் உன்னைய, ஒழுங்கா உட்காரு.
பரவாயில்லை.
ஏய் போய்
தமிழே தொடும்பொழுது நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். பரவாயில்லை.
மணிகண்டா மணிகண்டா தொடாதீங்க.
எதையுமே தொடுதலில் தான் இன்பம் இருக்கிறது.
எதுல தொடுறீங்க? நீங்க வச்சிருக்கிற பிள்ளைய தொடுங்க, நீங்க காதல் பண்ற பிள்ளைய தொடுங்க, உங்க கட்டின பொண்டாட்டிய தொடுங்க.
அப்படியா? பூ இருக்கிறது பூ, அது பெண்மைக்கு சமம்.
இருக்கட்டும், சரி.
மேலே இருக்கிறது வண்டு, அது ஆணுக்கு சமம். அந்த வண்டானது அந்த பூவிலே அமர்ந்து அந்த தேனை குடித்து பிறகு மற்றொரு பூவிலே சென்று அமர்ந்து இந்த மகரந்தத்தை கொண்டு சேர்த்தால்தான் விருத்தி ஆகும், இன விருத்தி.
எதுல போதும்,
நான் உன்னை தொட்டால்தான் இன விருத்தி ஆகும்.
வேண்டாம். உன்னால இன்னும் விருத்தி ஆகவே வேண்டாம் எனக்கு.
அபசகரமாக பேசார்.
எதுக்கே அவசரம் போட்டு பேசுற?
கும்பாபிஷேகம் முடிந்து கும்பத்திலே தண்ணீர் ஊற்றியிருக்கிறார்கள்.
ஆக வேண்டாம்.
நான் உனக்கு கும்பத்திலே தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறேன்.
ஐயோ, உங்க தண்ணியே எனக்கு வேண்டாம்.
உன் கும்பத்திலே நான் நீர் ஊற்றாமல் வேறு யார் ஊற்றுவார்கள்?
என்ன இதுக்கு என்ன பிடிச்ச கரகமா?
அப்படி சொல்லக்கூடாது. கிரகம் நவக்கிரகங்களாத்தால் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே தமிழ் பேசுவதற்கு இவ்வளவு தடையா?
ஐயோ, எனக்கு மயக்கமே வருது இன்னைக்கு.
மயக்கம் வருகிறதா? வாந்தி வருகிறதா?
அடுத்த மேடையில
நீ அம்மாவாக போகிறாய், நான் தந்தையாக போகிறேன்.
ஐயோ ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே, நான் மோசம் போயிட்டேன், நான் மோசம் போயிட்டேன்.
ஆஹா, மோசம் மோசம் போய்விட்டேன் என்று சொல்லாது, மாசமாகிவிட்டேன் என்று
ஆமா, மாசமா போட்டுட்டு கிழிப்பாரு ஆளை பாரு.
போட்டுக்கிட்டு கிழித்தால் தையல் வேறு போட வேண்டும். அப்படி தவறு தவறாக பேச வந்து விட்டதடா தமிழ்.
ஆண்டவா
ஆஹா,
கொடுப்பதை கொடுத்தால் தானடா ஒரு தமிழ் வெளியே தப்பிக் கொண்டு வருகிறது. இப்பொழுதுதான் நீ என்னிடத்துக்கு வந்திருக்கிறாய். ஆமா, நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
பிசினஸ்
மறுபடி ஆங்கிலம்.
வியாபாரம் செஞ்சுட்டு.
தொழில் செய்கிறேன் என்று சொல்ல வேண்டும், புரிகிறதா?
ஐயோ, யாராவது ஒரு ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுங்களேன், குடிச்சிருந்த ஆள்கிட்ட தெம்பா பேசுறேன்.
மறுபடி மறுபடியும் ஆங்கிலம் பேசுகிறேன். அதை ஊட்ட பானம் என்று சொல்ல வேண்டும். ஊட்டச்சத்து பானம்.
இன்னைக்கு நான் வீட்டை விட்டு கிளம்பையில பூனை குறுக்க போனுச்சு.
கிளம்பும் போது பூனை குறுக்கே செல்லவே கூடாது. கிளம்பும் போது பூனை குறுக்கே சென்றால் பூனை இடத்திலே போவதா, இல்லை நாம் உன்னிடத்திலே போவதா, யாரிடத்தில் போவது?
எப்பா எப்பா, உங்க வீட்டுல உன்னை செஞ்சு பெத்தாங்களா இல்ல பெத்துட்டு செஞ்சாங்க?
நடன சகோதரியே, நான் வரும்பொழுது என்ன கூறினேன்? சனியன் புல்லட்டில் வருகிறது என்று சொன்னேனா?
ஐயோ, அது சும்மா.
நீயும் ஏனடா ஆங்கிலம் பேசுகிறாய்?
ஆஹா, ஐயோ,
சனியன் புல்லட் என்று சொல்லக்கூடாது, சனியன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.
சனியன் வாகனத்தில் வருகிறது வருகிறது வருகிறது.
எப்பா, சீசன் ஆரம்பமே ரொம்ப நல்லா இருக்கு.
மறுபடி சீசன் என்பதும் ஆங்கில வார்த்தை.
ஆஹா,
தொழில் தொடங்கும் காலம் என்று சொல்ல வேண்டும்.
காலம்.
பைத்தியம் பைத்தியம்.
இந்த பக்கம் தானே வழி இருக்கு.
இந்த தமிழை சுத்தமாக பேசுவதற்கு நான் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பேன் எனக்கல்லவா தெரியும்.
இந்த அம்மா போறாங்களா?
மறுபடியும் பாய் என்று சொல்லாதே, சென்று வருகிறேன் என்று சொல்ல வேண்டும்.
நான் போகவே இல்லை.
போகவே இல்லை என்று சொன்னாயே, யாரிடத்தில் போகவில்லை?
அம்மா,
யாரிடத்தில் போன எனக்கு தெளிவாக சொல்ல வேண்டும்.
எனக்கு ஹார்ட் பீட் அடிக்குதுங்க.
அப்படி சொல்லாதே, இருதயம் துடிக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஹார்ட் பீட் என்று ஆங்கிலத்தில் உரையாடக்கூடாது. வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு.
அது ஏறாது, இருந்துல்ல வெளியேற. அது இருந்துல்ல வெளியேற.
அப்படி வெள்ளையனை வெளியேற்றியவர்கள் நாங்கள் சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து இந்த இசை நாடகத்தின் மூலியமாக மக்களுக்கு எவ்வளவு நல்ல கருத்து
அம்மா, நான் வியாபாரம் பண்ணேன்.
தெரியும்.
7 வயசுல இளநீ வித்தவ,
17 வயசுல எள்ளி வித்தவன்.
6 வயசுல விளைச்சு நின்னவ. ஏறு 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 ஏறு, முடிச்சா ஏறு, உட்காந்து ஏறு, படுத்து ஏறு, நின்னு ஏறு, சாட்சி.
நீங்கள் மீண்டும் மீண்டும் என்னை தவறான பாதையில் அழைத்து செல்கிறீர்களம்மா. உட்கார்ந்து ஏறச் சொல்கிறீர்கள், படுத்து ஏறச் சொல்கிறீர்கள், சாய்த்து ஏறச் சொல்கிறீர்கள். என்ன அர்த்தம் அது?
ஐயோ
ஏறு ஏறு என்று சொல்கிறாயே. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனிடம் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியாக இந்த முகம் ஒன்று, குன்றுரகவே தாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் உணர வந்த முகம், ஆறுமுகமான பொருள் அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமைந்த பெருமானே.
யா
எந்திரித்து விட்டாயா?
முடிஞ்சிருச்சா?
நீ இருக்கிறாய் என்று நினைத்து ஆட்டுக்கொண்டு தானம்மா நடக்கிறது.
அப்படி 7 வயசுல இருந்து இளநீ வித்துட்டு இருக்கேன்.
7 வயது இளநீர் விற்கிறாயா? மிக்க சந்தோஷம் அம்மா. இந்த நேரத்தில் இளநீர் அருந்துவது நம் உடலுக்கு ஆரோக்கியம். நமது தமிழ் மக்கள் இளநீரை விட்டுவிட்டு மற்ற பானங்களை வாங்கி அருந்துகிறார்கள்.
ஆமா, கொக்கோ கோலா, பெப்சி.
அது கொக்கோ கோலா என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடாது. புரிந்ததா? வெளிநாட்டவர்கள் கொண்டு வந்த பானம் என்று சொல்ல வேண்டும். அதை அறிந்தால் உடலுக்கு கேடுதான் வரும். இளநீர் அறிந்தனால் உடம்பினுடைய சூட்டை தணிக்கும்.
அதுதான் உண்மை.
புரிந்ததா? தமிழர்கள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ஆமாமா, இளநீ எப்படி குடிக்கணும்?
பொன்னாங்கண்ணி என்று ஒரு கீரை இருக்கிறது தெரியுமா?
ஆமாமா, அதை சாப்பிட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும் தெரியுமா? உன் மேனியே பொன்னாவதை காண்பாய் நீ என்பதற்காகத்தான் பொன்னாங் கான் நீ என்று அழகாக அதற்கு பெயர் வைத்தார்.
ஓஹோ,
கரிசலாங்கண்ணி.
அது எதுக்கு?
நம் ரோமம் இருக்கிறதே, ரோமம் இது
ஏ முடின்னு சொல்லு, மயிர்னு சொல்லு, என்ன?
அப்படி சொல்ல சுத்த தமிழிலே ரோமம் என்று சொல்ல, இன்னும் சுத்த தமிழிலே சொல்ல வேண்டாம், அதை சிகை என்று சொல்ல வேண்டும்.
ஐயோ அப்பா அப்பா வேணாப்பா, போதுப்பா.
அது சிலருக்கு புரியாது என்பதால் தான் ரோமம் என்று சொல்லிக் கொடுக்கும். புரிந்ததா?
ஐயோ நீ பேசு
இது கருமை நிறமாக ஆக வேண்டும் என்றால் கரிசலாங்கண்ணி, கரிசலாகும் காணி என்று சொன்னார்.
சரி,
அதெல்லாம் புரிந்து வேண்டும். வெந்தயம் என்று சொன்னார். ஏன் அயம்?
வெந்தயம் வெந்தயம். ம்
நீங்க சொன்னீர்கள் ஆங்கிலத்திலே அயன் என்றால் இரும்பு சத்து என்றார்.
ஆமா.
அதைத்தான் தமிழிலே அயம் என்றார். வெந்த அயம், உடம்பு இரும்பாக ஆக வேண்டும் என்றால் வெந்தயத்தை சாப்பிட வேண்டும்.
ஓ,
இதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகிறது?
எங்க தெரியுது?
இப்பொழுது இளநீர் இருக்கிறீர்கள், மிக்க சந்தோஷம்.
ஆமாங்க,
என்ன விலை அந்த இளநீர்?
ஒரு இளநீ 2500 ரூபாய், ரெண்டு இளநீ 5000 ரூபாய்.
அதிகமாக உள்ளதம்மா விலை.
எது என்ன பண்றது, சைஸுக்கு தகுந்த மாதிரி தானே விலையேற்ற முடியும்.
சைஸ் என்று சொல்லாதீர்கள், அது ஆங்கிலம்.
ஐயோ எப்பா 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 ஐயா,
இளநீயின் உருவத்துக்கு தகுந்தாற்போல். ஆனால் இது இளநீர் தர்பூசணி அளவுக்கு இருக்கிறதே.
ஐயோ ரெண்டுமே பச்சை நிறம், ரெண்டுமே சூட்ட தண்ணிக்கு வாங்கி தொலைச்சு தின்னுட்டு போயா.
இவ்வளவு சங்கடமாக சொன்னால் வியாபாரம் எப்படி விற்கும்?
சரி, சிரிச்சுக்கிட்டே சொல்லு.
சிரித்த முகத்தோடு சொல்ல வேண்டும் அம்மா. இப்படி சொன்னால் அம்மா நிறுத்துங்கள்.
நீங்க தானே சிரிக்க.
இப்படி சிரித்தால் உங்களை பேய்பிடித்து சிரிக்கி என்று நினைத்து விடுவார்கள்.
ஓ கடவுளே, ஏய் நிப்பாட்டியா?
இளநீ இருக்கிறது உம்மா.
தமிழாசிரியர் பொம்மாவா?
தமிழ் ஆசிரியர் உங்க
அப்ப எங்க போனது தமிழ்?
இதில் என்ன தவறு இருக்கிறது?
பொம்மாங்கிறிய,
அம்மா.
எங்க அம்மாவை எங்க அம்மா என்று சொல்கிறோம், உங்க அம்மாவை உங்க அம்மா என்று சொல்லுவோம். பாடல்கள் சேர்த்து வரும் பொழுது உங்க அம்மா அப்படி வரத்தான் செய்யும்.
ஏன் அம்மா எப்படி?
நீங்களாவது பரவாயில்லை இளநீர் விற்கிறீர்கள்.
ம்
இன்னும் சில பேர் இடத்தில் இலந்தை பழம் விற்கிறேன் என்றார்கள்.
இழந்த பணம்.
ஆஹா, இன்னும் சில பேர் இலந்தை பழம் விற்க வந்து அம்மா என்று சொல்லுவேன்.
அதுக்கு எப்படி பாடுவிய?
ஆ ஐயோ,
சில பேர் நாவல் பழம் விற்பார்கள். ஆகா, அவ்வை முருகனுக்காக கொடுத்த பழம் அல்லவா, நாவல் பழம் விற்க வந்தா அம்மா என்று.
ஆ ஆ என்ன செய்ய?
திடீர்னு ஒரு பெண் என்ன செய்து விட்டார் தெரியுமா? சப்போட்டா பழம் விற்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இது ராகத்தோடு பாட வேண்டும் என்றால் தாளம் அடிக்கும் அல்லவா?
எப்படி பண்ணீங்க?
சற்று சிந்தித்தேன், பாடிவிட்டேன்.
எப்படி?
சப்போட்டா விற்க வந்த அம்மா சப்பாட்டி விடமாட்டேன் சும்மா என்று சொன்னேன். அந்த பெண்ணும் ஒற்றுக்கொண்டாள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக.
ஆமா, இருந்து இல்லங்க.
இளநீ விற்க வந்த அம்மா உன் இளநீர் தரியா சும்மா, இல்லை விற்க வந்த அம்மா உன் இல்லை தரியா சும்மா.
மிஸ்டர், என்னையா பண்ற?
இரு இரு.
மானத்தை மறைத்துக் கொண்டிருக்கிறேன்.
மானத்தை மறைக்கிறியா?
உங்கள் முன்னால் காண்பித்தால் நீங்கள் பார்த்து விடுவீர்கள், கந்திஷ்டி விட்டு விடும்.
அங்கதான் மானம் இருக்கா?
அதுக்காக தான் இந்த புறம்.
ஐயோ.
தமிழ் புலவரே, இது நமக்கு தேவையா?
தமிழாசிரியரே,
இதழோடு இதழ் வைத்து சுவைக்க வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அப்படியா? தாங்களும்
ஐயோ, எப்ப பார்த்தாலும் இப்படியே செய்வீங்களா?
வேண்டுமென்றால் திரும்பிக் கொள்கிறாயா? ஏனம்மா கதறுகிறாய்? என்ன நடந்தது?
என்னம்மா என்ன நடந்துச்சு?
விநாயகனே, தர்ராஜனே,
என்னம்மா நடந்தது? நான் என்ன செய்தேன்?
ஐயோ இந்த ஆளு
ஐயோ, நீ கத்தும் அளவுக்கு நான் ஒன்றும் செய்யவில்லையே.
என்ன?
அதுதான் எனக்கு தெரியுமே, ஆனா இன்னைக்கு செஞ்சுட்டியே.
நான் என்னம்மா செய்தேன்?
என்னம்மா செஞ்சாரு?
ஐயோ, இங்க வாய வச்சுட்டான்.
ஐயோ, தவறாக நினைக்காதே.
எங்க
உன் திருமுகத்தை பார்ப்பதற்காக அருகிலே வந்தேன், சற்று கீழே இறங்கிவிட்டேன்.
ஏயா முகத்துக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியல உங்களுக்கு.
இரண்டும் ஒரே அளவில் தான் இருக்கிறது.
முகரைய பாரு, முகரை. யூடியூப்ப முதல்ல கட் பண்ணுங்க.
மூக்கு வாய் மட்டும்தான் இல்லை, கருமையாக ஒரே ஒரு மரு மட்டும்.
ஓ மூஞ்சி.
பெண்ணே, ஓ பெண்ணே,
அன்பே,
தமிழாசிரியரே?
ஓ பெண்ணே, நான் உன்னை பிரேமிக்கிறேன்,
அப்படின்னா என்னங்க?
உன்னை நான் விரும்புகிறேன், நீயும் என்னை விரும்பு.